Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பொதுவாக புலாவுன்னு சொல்லும்போது நம்ம பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த புலாவ் புழுங்கல் அரிசி உடைச்சி அந்த நொய்யில் பண்ண போகிறோம். கூடவே ஸ்வீட் கார்ன் பன்னீர் சேர்த்து ரொம்பவே டேஸ்டான கலர்ஃபுல்லான உடைச்ச புழுங்கல் அரிசி ஸ்வீட் கார்ன் பன்னீர் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த புலாவ் பண்ணுறதுக்கு நான் ரெடிமேட் புழுங்கல் அரிசி நொய் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்லேயே மிக்சி ஜாரில் கூட உடச்சி எடுத்துக்கலாம். ஆனால் டிஃபன் அரிசி எடுக்க முடியாது. பொன்னி புழுங்கல் அரிசி வேணால் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அளந்து எடுத்துருவோம். நான் எங்கள் வீட்டு பவுலில் இதை நான் அளந்து எடுக்க போகிறேன். உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியணுன்றதுக்காக இந்த மெஷரிங் கப்பில் நான் அளந்து காட்டுறேன். 1.5 கப்பு இதில் நம்ம எடுத்துக்கலாம். கிராம் அளவில் பார்த்தீங்கன்னாக்கா 300 கிராம் வருது. ஏறக்குறைய எடுத்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் துருவி எடுத்த தேங்காவை அரைச்செடுத்து பால் பிழிஞ்சு இந்த ஒரு பவுலுக்கு எடுத்துக்கலாம். இதையும் அப்படியே வச்சுருவோம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 ஸ்பூன் நெய் விட்டு நாம் அளந்து வச்சுருக்க அந்த அரிசி நொய்யை சேர்த்து கலர் மாறாமல் நல்ல பொல பொலன்னு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நெய் சேர்த்து வதக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ரெண்டாவது நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்க்கும்போது கெட்டிப்படாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கினது போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே 1/2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு 65 கிராம் பன்னீர் க்யூப்ஸை மெலிசாக கட் பண்ணி சேர்த்து இதை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி நொய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து இந்த பன்னீர் எடுத்துக்கோங்க. இது ரொம்பவும் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணது போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு தேவையான அளவு முந்திரி சேர்த்து இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து இதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கலாம். உங்களுக்கு இது கூடவே பிரியாணி இலை சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் சேர்க்கலை. 3/4 கப்பு மெலிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து இது கொஞ்சம் லைட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக வர்ற வரைக்கும் வதக்கி விட்டு இப்போ துருவி எடுத்த பூண்டு 1 ஸ்பூன் சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூடவே துருவி எடுத்த இஞ்சி 1 ஸ்பூன் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இந்த பிரியாணி இந்த புலாவெல்லாம் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாட்டி துருவி எடுத்து இல்லை பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது மெலிஸ் பச்சை மிளகாய் நல்ல காரமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாய். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையும் லேசாக வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு கலருக்காகவும் ஒரு ஃப்ளேவருக்காகவும் சேர்க்குறோம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். 3/4 கப்பு ஸ்வீட் கார்ன் சேர்த்து அதையும் லேசாக கலந்து வதக்கி விட்டுருவோம். இது ரொம்ப நேரம்லாம் வதங்க வேண்டாம். இப்போ நம்ம அளந்து வச்சுருக்க அந்த தேங்காய் பால் கூடவே 2 பவுல் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது இன்னும் நல்ல பொல பொலன்னு வேணும்னா இந்த தண்ணி அளவில் குறைச்சிக்கோங்க. இன்னும் நல்ல குழைவாக வேணும்னாக்கா நீங்கள் இதே அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ குழைவாக பண்ணாலும் இது ஆறின பிறகு இது உதிர் உதிராக தான் இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வருது. ஒரு முறை கலந்து விட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த அரிசி நொய்யை சேர்த்து கெட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நாம் எந்த மசாலா பொடியும் சேர்க்கலை. நல்ல ஒரு மைல்டான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அதை அப்படியே வேக விட்டுக்கலாம். இதை பாருங்கள், வெந்து வந்தாச்சு. ரொம்பவே குயிக்காகிடும். இப்போ இதுக்கு மேலே வறுத்து வச்ச அந்த பன்னீர் சேர்த்து லேசாக கலந்து விட்டு இதுக்கு மேலே வறுத்து வச்சுருக்க முந்திரி, கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இது குழஞ்செல்லாம் போகாது. பச்சரிசினா கூட நம்ம குழஞ்சி போய்டுன்னு சொல்லலாம். இது புழுங்கல் அரிசி, இது குழையாது. சூடாக இருக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்தாக்கா நம்மளோட சூப்பரான உடைச்ச புழுங்கல் அரிசி ஸ்வீட் கார்ன் பனீர் புலாவ் ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. சாதாரணமாக இந்த உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி புலாவ் மாதிரி செய்து தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. புலாவுன்னு சொல்லும்போது இந்த புலாவை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே யூஸ் பண்ணலாம். கூடவே வெங்காய பச்சடி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல பொல பொலன்னு இருக்குன்னு. ரொம்பவும் மைல்டான டேஸ்ட்டில், லைட்டான ஸ்வீட்னஸில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற இந்த வித்தியாசமான புலாவை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.